நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். பொதுவாக இந்த உலகத்தில் உள்ள எல்லா மதங்களும் நல்ல விடயங்களை மாத்திரமே வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இஸ்லாமிய மார்க்கத்தில் இதர மதத்தவர்களுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் இழிவுபடுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் மதங்கள் இவ்வாறு சொல்லுகின்ற போது அந்த மதங்களை பின்பற்றுகின்றவர்கள் சரிவர நடக்கிறார்களா என்று பார்த்தால் அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அப்படியான ஒரு சம்பவம் ஒன்று அண்மையில் உகாண்டா நாட்டிலே நடைபெற்றிருக்கிறது. ஃபாதர் டேவிட் என்கின்ற ஒரு பாதிரியார் குர்ஆனை கிழித்து அதனை பற்ற வைக்கின்ற காட்சியை சமூக வலைத்தளங்களில் பதிவு செய்திருந்தார். அல்லாஹ்வினால் முடிந்தால் எனக்கு இந்த குர்ஆனை கிழித்ததற்காக வேண்டி தண்டனை தரட்டும், அதை நான் சவாலாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒரு பதிவையும் விட்டிருந்தார் டேவிட் என்கின்ற அந்த ஃபாதர். இந்த பதிவை பார்த்த ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் உச்சகட்ட கோபத்தில் சென்றார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மாத்திரமல்லாமல் கிறிஸ்தவ சமுதாயமும் இவருக்கு எதிராக பல கண்டனங்களையும் வெளியிட்டார்கள். கடந்த இரண்டு வார காலமாக சமூக வலைத்தளங்களில் டேவிட் ஃபாதருடைய புகைப்படம் ஒன்று பரவலாக பேசப்படுகிறது. அல்லாஹ்வினுடைய புனித நூலை பற்ற வைத்த உனக்கு இறைவன் தகுந்த தண்டனையைத்தான் தந்திருக்கிறான் என்று பதிவு செய்தும் வருகிறார்கள். கடந்த மூன்று மாத காலமாக இரத்த புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவதிப்பட்டு வருகிறார் என்கின்ற ஒரு புகைப்படமும் சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக இன்று மாறியிருக்கிறது. எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, யாரெல்லாம் இந்த உலகத்தில் இஸ்லாத்துக்கு எதிராகவும் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் போர்க்கொடி தூக்கினார்களோ அவர்களுடைய நிலைமை என்ன ஆனது என்பது வரலாறு பல யதார்த்தமான உண்மைகளை எங்களுக்கு கற்றுத்தந்துதான் இருக்கிறது.